நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனல்ல இன்னைக்கு தப்பலா ரொட்டி அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் தப்பேலா ரொட்டின்னு சொல்றாங்க. ஆனால் தப்பலா ரொட்டின்னு தான் எனக்கு சொல்லி கொடுத்தவங்க சொன்னாங்க. எனக்கு சொல்லி கொடுத்தவங்க லக்ஷ்மி அம்மான்னு சொல்லிட்டு திருப்பதி பக்கம் அவங்க. ஸோ அவங்க கிட்ட எதாச்சும் பேசிட்டு இருக்கும்போது தோசையை பத்தி பேசினாங்க. அது என்னது அப்படின்னா ரொட்டின்னு சொல்லுவாங்க, பட் தோசைமா அப்படின்னாங்க. அப்புறம் உடனே அளவெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அதுதான் இன்னைக்கு நான் செஞ்சு காமிக்க போறேன். இதுக்கு நான் வந்து ஒரு அரை கப்பு அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இது அப்படியே ஊற போட்டுக்கணும். இதுக்கு தேவைன்னு பார்த்தீங்கன்னா அந்த அரை கப்புக்கு ஒரு கப்பு இட்லி சாரி அரிசி ரவை, பச்சரிசி ரவை. அந்த பச்சரிசி ரவை வந்து நீங்க வீட்டுல வெறுமனே உடச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை கழுவி காய வச்சு உடச்சுக்கிட்டாலும் சரி, ஒரு கப்பு அளவுக்கு அந்த நம்ம ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு அந்த இதை தான் வேணும். இது முதல்ல ஊறணும். ஊறினதுக்கு அப்புறமா நம்ம அரைக்கும் போது அந்த அரிசி மாவை அரிசியை சாரி அரிசி ரவையை ஊற வச்சுக்குவோம். இதை முதல்ல ஊற வச்சிடணும். ஒரு ஒரு மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறம் இதை அரைக்கும் போது பார்க்கலாம். ஒரு மணி நேரமா ஊற விட்டுருக்கேன். இப்போ இதை வந்து கிரைண்டரில் போட்டு தண்ணி லேசாக தெளித்து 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 வடைக்கு ஆட்டுற மாதிரி நல்லா கெட்டியாக ஆட்டணும். ஆனால் தள தள தளன்னு இருக்கணும் மாவு. அதனால கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து புசு புசு புசுன்னு ஆட்டணும் இட்லி காட்டுற மாதிரி. பட் இட்லி காட்டும் போது நம்ம கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இட்லிக்கு காட்டுற மாதிரி ஆட்டிக்கிட்டு தண்ணியை மட்டும் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கணும். இப்போ அரிசி அந்த ரவை பாருங்க, இந்த மாதிரி நைஸாக இருக்கணும் ரவை. இப்போ இதில் வந்து தண்ணியை ஊற்றி அதை ஆட்ட போகிற போட போட போகிற இதில் கிரைண்டரில் இதில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே நல்லா ஊற விட்டுட்டு அதை ஆட்டி எடுக்கிற வரைக்கும் இது ஊறினா போதும். அவ்வளோதான். இது நல்லா ஊறட்டும். இதை ஆட்டிட்டு எடுக்க போகிற போது இந்த அரிசி ரவையும் அதில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சிடணும். அது வந்து ஒருவேளை உங்களுக்கு சீக்கிரம் புளிக்கணும்னா கொஞ்சம் தயிர், புளிச்ச தயிர் இருந்தால் சேர்த்துட்டு அதையும் புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா தோசையை ஊற்றணும். ஸோ இது அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, இட்லி மாவுக்கு ஆட்டுற மாதிரி ஆட்டியாச்சு. நல்லா புசு புசுன்னு கெட்டியாக ஆட்டியிருக்கேன். இப்போ இதை வந்து தண்ணியை வந்து அப்படியே இதில் இருத்து எடுத்துருவோம். இந்த தண்ணி வேண்டாம், அவ்வளோதான். இப்போ இந்த ரவையும் இதோட போட்டுடலாம். இப்போ எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் வேணும், அதனால நம்ம வந்து ரொம்ப நேரம் புளிக்க விட போகிறதில்ல. அதனால ரெண்டு டேபிள் ஸ்பூன் புளிச்ச தயிர், கொஞ்சம் புளிச்ச தயிர், ரொம்ப புளிச்ச தயிர் இல்லை, கொஞ்சம் புளிச்ச தயிர். இதுக்கு ஒரு ஒரு டீஸ்பூன், ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு போதும், அவ்வளோதான். இப்போ அதை அப்படியே எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு, ரெண்டு நிமிஷம் தான் அப்படியே எடுத்துட்டு நான் கரைச்சி வச்சிருவேன். அப்படியே பாருங்க, நல்லா கெட்டியா இருக்கு பாருங்க மாவு, இந்த மாதிரி இருக்கணும். அவ்வளோதான். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை எடுத்துட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் புளிக்க விடலாம். அதுக்கப்புறமா நம்ம தோசையை ஊற்றும் போது பார்க்கலாம்.
இப்போ மாவு ஆட்டி வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் புளிக்க வச்சா போதும்னு சொன்னீங்கன்னா ரொம்ப புளிப்பு வேண்டாம், லேஸ் புளிப்பு இருந்தால் போதும். நம்ம தயிர் வேற போட்டிருக்கோம். ஸோ வச்சுட்டு இது ரெடி பண்ணி வச்சுட்டேன். கொஞ்சம் அவசரமாக வெளியில் போக வேண்டியது, அதனால தான் வெளியில் போயிட்டு ஓடி வந்து அதுக்கப்புறம் இதை செஞ்சு காமிச்சிடலாங்க. இப்போ நான் ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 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 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஏன்னா இது இதுக்கப்புறம் இந்த தோசைக்கு நம்ம எண்ணெய் கொஞ்சம் நிறையவே ஊற்றணும். அதுவும் நான் இன்னைக்கு வந்து வெங்கல பானையில் தோசை ஊற்ற போகிறேன். அந்த வெங் வெங்கல பானை இல்லைன்னு வச்சுக்கோங்க, பெரும்பாலும் இப்போ நிறைய பேர் நம்ம வீடுங்களில் வந்து இரும்பு கடாய் வச்சுருக்கோம். அந்த இரும்பு கடாயில், இது கடாயில் ஊற்றினா நல்லாயிருக்கும், கடாயில் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அதுக்கப்புறம் அலுமினியம் கடாயை ஏதோ நம்ம வீட்டில் வச்சுருக்கிறது. பட் ரொம்ப நல்ல ரிசல்ட்டுன்னா ஒன்று வந்து வெங்கலமோ அல்லது இரும்போ தான். இப்போ இது வந்து காஞ்ச உடனே நம்ம எல்லாம் தாளிச்சு கொட்டணும். நான் வந்து ஒரு துண்டு இஞ்சியும் ஒரே ஒரு பச்சை மிளகாயும் நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள், கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான். இப்போ இதில் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. இந்த கடுகு கொஞ்சம் நல்லா இதுவாக இருக்கட்டும். ஒரு ஒரு டீஸ்பூன், சின்ன டீஸ்பூன் தான் ஒரு டீஸ்பூன், பெரிய டீஸ்பூன் தான் முக்கால் டீஸ்பூன். அதோட கடலைப்பருப்பு நான் போட்ட டீஸ்பூனால மூணு டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இது வந்து லேசாக செவக்கட்டும். தீயை குறைச்சி வச்சு செவக்க விடுங்க, தீ அதிகமாக வேண்டாம். இடுக்கி ஒன்று எடுத்துக்கலாம், ஏன்னா எடுத்து கொட்டணும் இல்லையா, அதனால. இது வந்து ஆக்சுவலாக இந்த த தப் தப் எப்போ இந்த பேர் தான் திக்கி திறமை எனக்கு. இஞ்சி பச்சை மிளகாய் போட்டுடுறேன். இந்த தப்லா தோசைன்னு சொல்கிறாங்க இதை. இந்த தப்லா தோசையை சில பேர் அது ஒவ்வொரு ஊருக்கு ஏற்ற மாதிரியும் இது மாறுபடுது. பெரும்பாலும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அரிசி மாவுல பண்ணுறாங்களாம். பட் எனக்கு இதை சொல்லி கொடுத்தது லக்ஷ்மிமான்னு ஒருத்தவங்க. லக்ஷ்மிமா சொன்னது இந்த மாதிரி தான், இப்படி தான் பண்ணுவோம் ரேவதிமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க சொல்லி கொடுத்தபடியே பண்ணுறேன், அவ்வளோதான். இப்போ இதை தாளிச்சதை தூக்கி இதில் கொட்டிடலாம், அவ்வளோதான். இப்போ இதை மாவை கலக்கிறதுக்குள்ளார இந்த சட்னி பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷு சட்னி. ஆனால் அந்த சட்னி வந்து தேங்காய் சட்னி அந்த மாதிரி எடுத்துக்கலாம் நாங்கள். ஆனால் இன்னைக்கு நான் வந்து இது கொஞ்சம் வேற மாதிரி ஒரு சட்னி அரைக்கலாமேன்னு எடுத்தேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்னியை சொல்லி கொடுத்தது வந்து சுமதி. நம்ம சேனல்ல கூட அவங்க இந்த கஞ்சி எல்லாம் பண்ணாங்க. அதாவது வாய்வு கஞ்சி, வெந்தய இது, உளுந்து கஞ்சி இதெல்லாம் பண்ணாங்க அவங்க சுமதி முத்துராமன். அவங்க அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தாங்க, அம்மா எதுவும் இல்லைன்னா ஒரு ரசம் சாதம் வச்சு இந்த மாதிரி தொகையில அரைப்போம். அது என்ன தொகையில் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு பச்சை மிளகாய் தொகையில சொன்னாங்க. இது சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குமா, ஆ நம்மளோட தப்லா தோசைக்கு நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அதை செஞ்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகா இது கொஞ்சம் எண்ணெயில வதக்கிடுறேன். வேற எதையும் வதக்கக்கூடாது, பச்சை மிளகா மட்டும்.
அதோட கூட நல்ல கருவேப்பிலை, நல்ல இவ்வளோ கருவேப்பிலை வச்சுக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல புளி, ஒரு மூணு சொலை புளி, ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ரெண்டு ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு, உப்பு, இந்த புளி, இந்த பச்சை மிளகாய் ஈக்குவலாக இருக்கு பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அவ்வளோதான். இப்போ இது அவ்வளோதான், இதை எடுத்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிடலாம். நம்ம தோசையை ஊற்றி வேக விட்டுட்டு இதை அரைச்சிடுவோம். இப்போ இதை அடுப்பை இந்த கடாயை எடுத்துடலாம். வெங்கல உருளிக்கு ஏற்ற மாதிரி ஒரு மூடியை ரெடியாக வச்சுக்கிட்டேன் நான். இப்போ இதை கொஞ்சம் காய விடணும். ஆனால் அது காய ரொம்ப காஞ்சிச்சுன்னா நம்மளால தட்ட முடியாது. அதனால முதல்ல கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிடலாம். இந்த எண்ணெயை ஊற்றி இதை கொஞ்சம் படியாக இருக்குது. இப்போ இதை வந்து நல்லா கலந்துடணும். இந்த பாருங்க, இது தயிர் ஊற்றுறதுனால அது அளவாக புளிச்சு நல்லா இருக்குது. இது கொஞ்சம் கனமாகவும் ஊற்றக்கூடாது, ஓரளவு கொஞ்சம் மெல்லிசாக ஊற்றணும். அவ்வளோதான். இது இன்னும் கடாய் காயலை, நான் கடாய் காயாமல் தான் ஊற்றுனேன். இதை மெதுவாக அப்படியே தடவி விடலாம். அதுக்கப்புறம் கடாய் காய காய மேலே ஊற்றி இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கடாய் காய காய நம்ம கரெக்டாக ஊற்றி பரவலாக வச்சிடலாம். இது இப்படியே இருக்கட்டும். இந்த காய காய நான் திரும்ப ஊற்றுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதை கல் சூடு ஏற, அந்த உருளி சூடு ஏற ஏற அழகாக பரவலாக வருது பாருங்க. அவ்வளோதான். இந்த ஓரங்களையும் அப்படியே மெல்ல சாக்கிடுங்க, ஏன்னா ஒரே ஈவனாக இது வந்து வேகணும். அவ்வளோதான். இது வந்து நல்லா சூடாக ஊற்றி சூடாக கா காய வச்சுட்டு ஊற்றுறதுனால ஊற்றிக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறதுனால நான் வந்து இது நல்லா கொஞ்சம் காயத்துக்கு முன்னாடி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அது பரவலாக பரப்பி விட்டுட்டேன். அவ்வளோதான். இப்போ இதில் வந்து மேலும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். இது வந்து என்னை பொறுத்த மட்டும் இல்லைங்க, ஒரு டின்னருக்கு அந்த மாதிரிலாம் சரியாக வராது. ஒன்று பிரேக்ஃபாஸ்ட்டு அல்லது ஈவினிங் ஸ்நாக், அதுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இவ்வளோ எண்ணெய் ஊற்றி இது பண்ணி வேக விடணும். இப்போ நல்லா தீயை குறைச்சிட்டு, அப்போல்லாம் வந்து தணலில் வேக விடுவாங்களாம், தணலில் வேக விடுவாங்களாம். அதனால அந்த தணலில் கீழே தணல் கொஞ்சம் மேலே தணல் போடுறவங்களும் போடுவாங்க, இல்லைன்னா இது திருப்பி போடவும் கிடையாது. அதனால நிதானமான தீயில நல்லா வேகணும்னு சொன்னாங்க. அதனால நம்ம வந்து அந்த நாள் அப்படி பண்ணது பண்ணாங்க. நமக்கு அதெல்லாம் இப்போ வசதி கிடையாது. வசதி இருந்தாலும் நமக்கு வந்து யாரும் விறகடுப்புலாம் போட்டுக்கிட்டு இருக்கிறது இல்லை. அதை மூடி போட்டு தீயை நல்லா குறைச்சி வச்சு இது வேக வைங்க. அது வேகிறதுக்குள்ளே நான் வந்து இந்த சட்னியும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். அம்மி இருந்து அரைச்சோன்னு வச்சுக்கோங்க. எனக்கு அம்மி இருக்குது, ஆனால் அரைக்கிறதுல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நேயர்கள் யாருக்கா தெரிஞ்ச தெரிஞ்சதுன்னா இந்த அம்மியை கொத்துறாங்க இல்லையா, அவங்க யாராவது தெரிஞ்சால் ஸோ நம்ம நேயர்கள் வந்து அவங்க நம்பர் எனக்கு வந்து கமெண்ட்ல போட்டிங்கன்னா கூட நான் காண்டாக்ட் பண்ணி வர சொல்வேன். அந்த கொத்தி இருந்தாங்கன்னா அந்த அம்மியில் வச்சு அரைச்சா அதை விட டேஸ்ட் வேறு எதுவும் கிடையாது. ஆனால் நான் இப்போ மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். அரைச்சி எடுத்துருவோம். இதுவும் ரெடி ஆகட்டும். இப்போ தோசை பாருங்க எப்படி செவந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பக்கமாக எ எடுக்க போகிறோம், திருப்ப போகிறதில்ல. இந்த மெதுவாக அப்படி கீறி விட்டுட்டு எடுக்கலாம். இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் எடுத்துட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதை ஃபுல்லாக ஊற்றிருந்தோம். இது எடுக்கிறதுக்கு வாட்டப்படணும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எங்களுக்கு அது வாட்டப்படலை. அதனால இதை கொஞ்சம் பிச்சு கிச்சு எடுத்துட்டோம். பாதியை காணும், பார்த்தீங்கன்னா தெரியும், எடுக்கும் போதே தின்னு முடிச்சாச்சு. ஆனால் செம்ம டேஸ்டியாக இருந்ததுங்க. பட் நல்லா ஒட்டாமல் வரணும். இது வந்து நம்ம பழக்காததுனால, அதாவது நம்ம சாதாரணமாக பாயசம் கீசம் பண்ணுறதுக்கு வச்சுருக்கோம். இன்னைக்கு இந்த தோசையை ஊற்றி பார்க்கலாமேன்னு ஊற்றுனதேன், ஏன்னா இதில் ஊற்றினா நல்லா இருக்கும்னு சொன்னாங்களேன்னு, அது என்னமோ அடியில் பிடிச்சிக்கிச்சு. ஆனால் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு எடுத்துட்டோம். எடுக்க வந்தது திரும்ப அடுத்த தோசையே கொஞ்சம் வெங்காயம்லாம் தடவி எண்ணெயெல்லாம் ஊற்றி ஊற்றி எடுக்க வந்தால் நல்லா வந்துரும்னு நினைக்கிறேன். ஆனால் டேஸ்டியாக இருக்குது. ஆனால் சொல்லுவாங்கல்ல, ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆனால் பேஷண்ட் அவுட்டு, அந்த மாதிரி தான் செஞ்சதெல்லாம் கரெக்டாக வந்துருச்சு. இதில் மட்டும் ஒரு சின்ன இது வந்துருச்சு. சரி, அப்படியே எப்படிங்க விட்டுற முடியும்? அதனால இந்த பக்கம் ஒரு இரும்பு கடாயில் ஊற்றி பார்ப்போம்னு சொல்லிட்டு ஊற்றிருக்கேன். ம் இதுவும் பாருங்க நல்லா இதுவாக இருக்குது. இது அழகாக எடுக்க வருது கிளீனாக. அது பிடிச்சிக்கிறேன் கொஞ்சம். ம் அழகாக எடுக்க வந்துருச்சு பாருங்க. இது ஓரளவு பழகுன கடாய், தினமும் தாளிக்கிறோம் வதக்கிறோம் எல்லாம். அப்படியே எடுத்து வைக்க வேண்டியது. இது திருப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க இந்த தோசை, அதனால இதை அப்படியே வச்சுட்டோம். இந்த தோசைக்காக இத்த தண்ணி பிளேட் எடுத்தேன். கடைசியாக இந்த தோசைக்கு தான் இருந்தது. இது பாருங்க, நல்லா இப்படி வெந்திருக்கணுமா, அது வெந்தது எல்லாம் கரெக்டாக வந்திருக்கு பாருங்க, செம்மையாக இருக்கு. ஆனால் அந்த மைல்டு புளிப்பு, கடுகு, உளுந்து, இது இந்த இது கடலைப்பருப்பு, இதெல்லாம் வாயில படும்போது வெரி டேஸ்டிங்க. செஞ்சு செஞ்சுட்டு நானே செஞ்சு டேஸ்ட் டேஸ்ட்னு சொல்லக்கூடாது, ஆனால் நிஜமாவே டேஸ்டியாக இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. இதுக்கு இந்த சட்னி. ஸோ இது வந்து லக்ஷ்மி அம்மா சொல்லி கொடுத்த தே தப்லா தோசை, இது சுமதி முத்துராமன் சொல்லி கொடுத்த சட்னி. இப்போ ரெண்டுக்கும் நல்ல காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா தெரியும். கொஞ்சம் பயமாக தான் இருக்கு, இருந்தாலும் நல்ல உப்பு காரம் புளிப்பா ஏதாவது இருந்தால் எப்படி நல்லா இருக்கும்.
அது அவ்வளோ கிறிஸ்பாக வந்திருக்கு. இதில் நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. இதுவும் அப்படியே தான் நல்லா கிறிஸ்பாக இருக்குது. இது நல்லா சுட சுட சாப்பிட்றணுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த தப்லா தோசையை ரெடி பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நேரில் நீங்கள் சூப்பராக இருக்குன்னு சொல்லுவீங்க. வெங்கல தோசைக்கு பதிலாக வீட்டில் பழகுன இரும்பு கடாய் இருக்கு இல்லையா, அதில் ஊற்றி பாருங்கள், சூப்பராக வந்து. ஏன்னா கொஞ்சம் கடாய் ஈஸியாக வந்துருச்சு. ஆனால் அதையும் விட மாட்டேன், இதையும் திரும்ப ட்ரை பண்ணி கட்டாயம் செஞ்சு பார்த்துருவேன். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.